கூட்டத்திலிருந்து ஒரு ஆங்கிலேயர் உணவு சேகரிக்கச் சென்றிருந்தபோது அங்கிருந்த பூர்வ குடிகளால் கொல்லப்பட்டார். உறுதியான வாழிடத்தை அமைக்கும் முயற்சியில் அருகில் வாழும் யாரோடும் பகை ஏற்படுத்திக் கொள்வது அவ்வளவு பாதுகாப்பானதல்ல என்பதை புரிந்திருந்த ஒயிட் மாண்டியோ மூலமாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த முயற்சிகளை மேற்கொண்டார்.
ஆகஸ்ட் 6ஆம் தேதி இந்த சமாதான பேச்சுவார்த்தையை வைத்துக் கொள்ளலாம் என்று மாண்டியோ அறிவித்திருந்தார். ஆனால் அந்த நாளில் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் நடக்கவில்லை. ஒயிட் இதை போருக்கான அறிவிப்பாக எடுத்துக்கொண்டார். அவர்கள் நம்மீது போர் தொடுப்பதற்கு முன்பாகவே நாம் அவர்களை தாக்க வேண்டும் என்று முடிவு செய்தார் ஒயிட். அன்றிரவு ஆங்கிலேயர்கள் கண்ணில் பட்ட ஒரு பூர்வகுடி கிராமத்தை தாக்கினார்கள். அந்த தாக்குதலில் 2 பூர்வக்குடியினர் இறந்தனர். ஆனால் அவர்கள் தாக்கியது எதிரிகளை அல்ல, நண்பர்களை. ஆம், குரோவடோவான் இனத்தவரின் ஒரு கிளை கிராமத்தை. மாண்டியோவிடம் இது தற்செயலாக நடந்த தாக்குதல் என்பதை புரிய வைத்து சமாதானப்படுத்தவே பல வாரங்களாகின. அந்த சமயத்தில்தான் கவர்னர் ஒயிட் தாத்தாவானார். இங்கிலாந்தின் புதிய காலனியில் பிறந்த முதல் குழந்தை. இங்கு வரும்போதே கர்ப்பமாக இருந்த தனது மகள் எலினோரா பெற்றெடுத்த குழந்தையை இந்த பகுதி இங்கிலாந்தின் ஆட்சியிலேயே இருப்பதற்கான ஓர் அடையாளமாக அவர்கள் நினைத்தனர். ஒயிட் தனது பேத்திக்கு விர்ஜீனியா என்று ராணியின் பெயரை வைத்தார். சில மாதங்களிலேயே அந்த மக்களின் பிரதிநிதியாக அரசவையில் அவர்களுக்கான கோரிக்கைகளை முன்வைக்க ஒயிட் இங்கிலாந்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டார். செல்ல மனமில்லாமல் மக்களின் வற்புறுத்தலுக்கு இணங்கித்தான் அவரே கிளம்பினார். அங்கே சென்று ராணியிடம் அவர் கலந்தாலோசித்துவிட்டு அவர் வரைந்து வைத்திருந்த அப்பகுதியை பற்றிய ஓவியங்களை ஆதாரத்துக்கு காட்டினார். ஆனால் சென்ற வேகத்தில் அவரால் திரும்ப முடியவில்லை. துரதிருஷ்டவசமாக அவர் சென்றிருந்த சமயத்தில் இங்கிலாந்து ஸ்பெயினுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போருக்கு தயாராகிக் கொண்டிருந்தது. இங்கிலாந்தின் கப்பல்களில் ஒன்று விடாமல் அனைத்துமே இந்த போரில் பங்கேற்க வேண்டும் என்பது ராணியின் கட்டளை. ஒயிட் எவ்வளவோ முயன்றும் அதிலிருந்து விதிவிலக்கு பெற முடியவில்லை. போர் முடியும் வரை அவர் காத்திருக்க வேண்டி வந்தது. இறுதியாக 3 ஆண்டுகள் கழித்து ஸ்பெயினை வென்ற பிறகு போர் முடிவுக்கு வந்தது. நேரத்தை வீணடிக்காமல் கவர்னர் ஜான் ஒயிட் ரோவனோக் தீவுக்கு கிளம்பினார். ஆங்கிலேயர்கள் அங்கு இருப்பதற்கான அடையாளமே தென்படவில்லை. அப்பகுதியின் மணலில் வெறும் பாதங்களால் நடந்த சில காலடி தடங்கள் தென்பட்டன. ஆனால் அவர்கள் நிச்சயம் ஆங்கிலேயர்கள் இல்லை. ஆங்கிலேயர்கள் காலில் ஷூ இல்லாமல் எங்கும் செல்வதில்லை. இந்த சமயத்தில்தான் ஒயிட் தனது மகள் மருமகன் பேரை கூவி அழைத்தவாறு காட்டுக்குள் தேடிக்கொண்டிருந்தார். அவரோடு வந்த மற்ற மாலுமிகளும் பொதுமக்களை தேடிக்கொண்டிருந்தனர். அங்கு தாக்குதல் நடந்ததற்கான சுவடு ஏதும் தென்படவில்லை. மக்கள் ஏதேனும் நோய்வாய்ப்பட்டு இருந்திருந்தால் அவர்களின் சடலங்கள் கிடைத்திருக்கும். ஆனால் சடலங்கள் எதுவும் அங்கே இல்லை. வீடுகள் முற்றிலுமாக பிரிக்கப்பட்டிருந்தன. ஒருவேளை இடம் பெயர வேண்டிய சூழல் ஏற்பட்டால் எங்கு செல்கிறார்கள் என்பதற்கான சுவடுகளை விட்டு செல்ல வேண்டும் என்று ஒயிட் சொல்லியிருந்தார். அங்கே ஒரு மரத்தில் குரோவடோவான் என்று எழுதியிருந்தது. வேறு எந்த சுவடும் அங்கே தென்படவில்லை. ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டிருந்தால் சிறுவை குறியும் பொறித்திருப்பார்கள். ஆனால் அப்படி எதுவும் அங்கே பொறிக்கப்படவில்லை. அவர்களை தேடி தெற்கு நோக்கி செல்ல ஒயிட் முடிவு செய்தார். ஆனால் அவர் வந்த கப்பலின் தலைவன் அப்பகுதியில் சுற்றி வரும் ஸ்பானிய கப்பல்களை சூறையாட வேண்டிய பணி தனக்கு இருப்பதாக கூறி அவருக்கு உதவ மறுத்துவிட்டான். சரி, பணியை முடித்துவிட்டு திரும்ப வந்து தேடலாம் என்று நினைத்தார். ஆனால் கப்பல் தலைவன் சுவடற்ற தீவுக்கு மீண்டும் செல்ல மறுத்து அவரை